அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். ஒரு முறை இமாம் புகாரி ரஹிமஹுமுல்லா அவர்கள் பக்தாத் நகரத்துக்கு வராங்க. வருகை தந்தபோது அங்கே இருக்கக்கூடிய ஹதீஸ்கலை அறிஞர்கள்லாம் இமாம் புகாரி வருவதை கேட்டுட்டு இவங்களை சோதிப்பதற்காக வேண்டி பல ஹதீஸுகளை ஒன்று திட்டுறாங்க. அதனுடைய அறிவிப்பு த அறிவிப்பாளர் தொடர்கள், அதனுடைய அசல் ஹதீஸுகள் எல்லாவற்றையும் மாற்றி மாற்றி எடுத்து ஒரு பத்து ஹதீஸை ஒரு நபரிடம் கொடுக்கிறார்கள். இவ்வாறு பத்து பேருக்கு பத்து பத்து ஹதீஸுகளை கொடுத்து, நீங்கள் இமாம் புகாரி சபை அமைத்த போது அவர் உட்காருவார். அவர் வந்து உட்கார்ந்தபோது நீங்கள் ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு ஹதீஸை கேளுங்கள், அவருக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் சோதிக்கிறார்கள் ஹதீஸ்களை அறிஞர்கள். இந்த நிலையில் சபை கூடிய போது பல நகரத்திலேருந்து பல ஹதீஸ்களை அறிஞர்கள் எல்லாம் ஒன்று திரண்டுறான். திரண்டு வந்தபோது சபை அமர்ந்திருக்கிறது. அப்பொழுது முதலாவது ஒரு நபர் எழுந்து ஒரு ஹதீஸை கேட்குறாரு. அந்த ஹதீஸை சொல்கிறாரு, இந்த ஹதீஸ் உங்களுக்கு தெரியுமா? அறிவிப்பாளர் தொடர் மாற்றப்பட்டு அசல் ஹதீஸ் மாற்றப்பட்டு கலந்து பல ஹதீஸ்கள் கலந்து அவர் கேட்குறார். இப்போ இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறாங்க, எனக்கு இந்த ஹதீஸ் தெரியாது. பிறகு ரெண்டாவது ஹதீஸை கேட்குறாரு, அந்த ஹதீஸ் எனக்கு தெரியாதுங்கிறார். இப்போ அவர் பத்து ஹதீஸை கேட்டும் இமாம் புகாரியுடைய பதில் என்ன? எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. பிறகு அடுத்த ஒரு நபர் எழுந்திரிச்சு அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பத்து ஹதீஸை கேட்குறாரு, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. இவ்வாறு பத்து நபர்களும் அவர்கள் இருக்கக்கூடிய பத்து ஹதீஸ்லையும் கேட்குறாங்க. அப்படி கேட்டு ஒவ்வொரு தடவையும் இமாம் புகாரி சொன்ன பதில் என்ன? எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. இந்த நிலையில் சபையில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பார்க்குறாங்க, இமாம் புகாரி அவருடைய நினைவாற்றல், அவருக்குண்டான திறமை எதுவுமே இல்லையா? அவர் பெரிய இமாமுன்னு சொல்கிறாங்க, பெரிய ஹதீஸ்களை என்னங்கிறாங்க. ஆனால் எந்த ஹதீஸுடைய விளக்கம் கேட்டாலும், எந்த ஹதீஸுடைய அறிவிப்பு தொடர் அறிவிப்பாளர் தொடர் கேட்டாலும் அவருக்கு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. எல்லா மக்களும் இமாம் புகாரிக்கு தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது சபை அமைந்து அமைதியாக இருக்கிறாங்க. பிறகு அந்த பத்து நபரும் கேட்டுவிட்டு அமர்கிறார்கள். பிறகு இமாம் புகாரி ஒவ்வொரு முதல் நபரை எழுப்பிவிட்டு அவர்கிட்ட சொன்னார்கள், நீங்கள் சொன்ன முதல் ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் தொடர் இதுவல்ல, மாறாக இதுதான், அந்த ஹதீஸுடைய கருத்து இப்படி வரும் என்று அவர் தவறாக சொன்ன ஹதீஸை இமாம் புகாரி அடுத்த நேரத்தில் சரிதிருத்து சீர்திருத்தி செய்கிறார்கள்.
பிறகு இரண்டாவது ஹதீஸுடைய அறிவிப்பு தான் அறிவிப்பாளர் தொடர் இது, அதனுடைய அசல் ஹதீஸ் என்ன இது என்று அவர்கள் திருத்தி கொடுத்தார்கள். இவ்வாறு பத்து ஹதீஸையும் திருத்தி கொடுப்பார்கள். பிறகு அடுத்த நபர், பிறகு அடுத்த நபர், பிறகு இவ்வாறு பத்து நபர்களுடைய அந்த பத்து பத்து ஹதீஸுகளையும் இமாம் புகாரி சரியான அறிவிப்பாளர் தொடருடன் சரியான ஹதீஸை சொல்வார்கள். இதை பார்த்துவிட்டு அந்த ஊர் மக்கள், அந்த ஹதி அங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய ஹதீஸ்களை அறிஞர்கள் எல்லாம் இமாம் புகாரினுடைய திறமை, நினைவாற்றலை கண்டு பெரும் வியப்படைவார்கள். இமாம் புகாரி தவறாக மாற்றி மாற்றி ஹதீஸுகளை சொன்னாலும் கூட சரியான அறிவிப்பாளர் தொடருடன் கரெக்டாக சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி இமாம் புகாரியினுடைய சிறப்பை எல்லா மக்களும் ஒத்துக்கொள்வார்கள். இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு என்ன படிப்பினை? இந்த காலத்தில் குர்ஆனை மனனம் செய்வது மட்டுமல்ல, ஹதீஸ்களை மனனம் செய்திருந்தார்கள். இந்த ஹதீஸ் ஆரம்ப காலத்தில் மனனம் செய்து தான் பாதுகாக்கப்பட்டு, குறைந்தபட்சம் நம்முடைய வாழ்க்கையில் சிறிய சிறிய ஹதீஸுகளை மனனம் செய்ய வேண்டும். எவ்வாறு குர்ஆனை நாம் மனனம் செய்கிறோம், இது குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தை, அதுபோல் அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை, செயல்கள் இதுதான் ஹதீஸாக இருக்கிறது. அதை குறைந்தபட்சம் ஒரு சில ஹதீஸுகளை, சிறிய சிறிய ஹதீஸுகளை மனனம் செய்து அதை நாம் அமல் செய்ய வேண்டும். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.